Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தற்போது வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்னதாக தமிழகத்தில் இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதியில் ஐந்து சென்டிமீட்டரும், நாலுமுக்கு நான்கு சென்டிமீட்டரும், காக்காட்சியில் மூன்று சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. அதே போல சமவெளி பகுதியில் நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் அதிகபட்சமாக மூன்று சென்டிமீட்டரும், தெற்கு போகைநல்லூர் வலிவலம் பகுதியில் தலா இரண்டு சென்டிமீட்டரும், செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கூவத்தூர் பகுதியில் தலா இரண்டு சென்டிமீட்டரும், திருவாரூர் மாவட்டம் ஆலத்தம்பாடியில் இரண்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து தற்போது குமரிக்கடல் பகுதியில் காற்று சுழற்சியாக நீடிக்கிறது. கீழ் திசை கிழக்கு காற்றின் ஊடுருவலும் தமிழகத்தில் காணப்படுகிறது. இதன் விளைவாக தமிழகத்தில் கடந்த சில வாரங்களாக நீடித்த பனிப்பொழிவு தற்போது குறைந்திருக்கு. அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு பனிப்பொழிவு குறைந்து அதிகாலையில மழைக்கான வாய்ப்புகளும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயிலும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தற்போது நிலவக்கூடிய இந்த மழை வானிலை, மழைக்கான ஒரு கிழக்கு திசை காற்று அப்படிங்கிறது அடுத்த இரண்டு நாட்கள் தமிழகத்துல நீடிக்கும். குறிப்பா ஜனவரி பதினான்கு, பதினைந்து ஆகிய இரண்டு நாட்கள் நீடிக்கும். பதினான்காம் தேதியை பொறுத்த மட்டில் அதிகாலையில் கடலோரத்தில் ஒரு சில இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற்பகல் நேரத்துல உள் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு மிதமான மழையாக தான் அமையும். பொங்கல் பண்டிகைக்கு எந்தவித இடையூறும் அளிக்கும் அளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. பொங்கல் பண்டிகை நாளான நாளைய தினம் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயில் காணப்படும். கிழக்கு திசையிலிருந்து இதமான காற்று வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறகு ஜனவரி பதினைந்தாம் தேதியை பொறுத்த மட்டில் தமிழகத்துல டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல பரவலா ஒரு சில இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பகல்லையும் அந்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. முற்பகல் ஒரு பதினோரு மணிக்கு வரைக்கும் விட்டு விட்டு மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி பதினாறாம் தேதி முதல் முழுமையான மீண்டும் பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். பதினாறாம் தேதி முதல் அறுவடைக்கு சாதகமான சூழல் உருவாகி வரும். மீண்டும் அறுவடை பணிகளை தற்போது பொங்கல் பண்டிகைக்காக நிறுத்தி வைத்திருப்பவர்கள் மீண்டும் தொடரலாம். அதன் பிறகு ஜனவரி பத்தொன்பது, இருபது ஆகிய இரண்டு நாட்கள் மழை இடையூறு மழை வானிலை திரும்பும். இரண்டு நாட்களுக்கு தற்காலிகமாக ஒரு இரண்டே நாட்கள் தான் அது. பத்தொன்பது, இருபது அந்த மழை இடையூறு நாட்கள் கடந்து விட்டால் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் முழுமையான வறண்ட வானிலையும் முழுமையான பனிப்பொழிவும் முழுமையான குளிர்ந்த குளிர்கால சூழலும் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. வரக்கூடிய நாட்கள்ல அறுவடைக்கு சாதகமான சூழல் உருவாகி வருகிறது. மழை இடையூறு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரி பதினைந்து அப்புறம் பத்தொன்பது, இருபது ஆகிய மூன்று நாட்கள். பதினைந்து மிதமான மழை, பத்தொன்பது இருபதும் மிதமான மழை, ஆனால் சற்று இடையூறு அளிக்கும் மழை.
இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் முழுமையான அறுவடைக்கு சாதகமான வானிலை. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை எதிர்பார்ப்பு. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பண்டிகை முடிந்து அறுவடை பணிகளை தாராளமாக தொடரலாம். நன்றி.